நீ செஞ்ச வேலைக்கெல்லாம் உன்னை எதுவும் பண்ணாமல் இன்னும் இந்த வீட்டிலே விட்டு வச்சிருக்கேன் பாரு. சிறந்த மாமியார்னு எனக்கு அவார்டு தான் கொடுக்கணும். பெரிய மகாராணி மாதிரி உட்காந்துருக்க. பெரிய கோடீஸ்வரின்னு சொல்லி என்னை எப்படியெல்லாம் ஏமாத்தின, இப்போ திருட்டு நகையை கொடுத்து என்னை அசிங்கப்படுத்துற. உனக்கு தாண்டா ஈகோ. ஒய்ஃப் கிட்ட போய் ஒர்க் பண்ணுறதுக்கு உன் ஈகோ தடுக்குது. எனக்கு நான் சம்பாதிச்ச சொந்த பணத்தில் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணணும். ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சா என் சொந்த உழைப்பில் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உனக்கு அதெல்லாம் புரியாது. வசதியாக வளர்ந்துட்ட. உனக்கு உங்கள் அப்பா காசு இருக்கு. அதனால சொந்தமாக உழைச்சி ஒரு விஷயத்த செய்கிறதோட அருமை என்னன்னு உனக்கு தெரியாது. சீதாக்கு நல்ல மாப்பிள்ளை அமையணும்ல, அதனால தான் ஜாதகத்தை இங்கே கொடுத்து வச்சிருக்கேன். சீதாக்காகவே பிறந்த மாதிரி ஒரு பையனோட ஜாதகம் பொருந்தி வந்திருக்குப்பா. அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை யார் சார்? நல்ல இடமா? மாப்பிள்ளை இந்த ஊரா? அவர் பேர் என்ன? அவர் பேர் அருண்பா. இதோ இவங்க தான் பையனோட அம்மா. என்னம்மா இது, இவர் எதுக்கு இப்படி கோவப்பட்டு போறாரு? எல்லா பொருத்தமே கரெக்டா இருக்கே. என் பையன் விரும்புறதே அந்த பொண்ணு தான். அப்ப அது நல்ல விஷயம் தானேம்மா, கல்யாணம் பண்ணி வச்சிடலாமே. இப்போ ஒருத்தர் போனாரே, அவரால் தான் அந்த கல்யாணம் நடக்காம இருக்கு. என் பையனுக்கும் இவருக்கும் சண்டை, அதனாலதான். ஆனா நீங்க எப்படியாச்சும் அவர்கிட்ட பேசி கல்யாணத்தை பண்ண பாருங்கம்மா. ரவி, ஸ்ருதி நல்ல விஷயத்துக்கு தானே ஆசைப்படுறாங்க. அண்ணி, நீங்க அவர்கிட்ட எப்படியாச்சும் பேசி இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறத கொஞ்சம் தள்ளி போட சொல்லுங்க. இல்லைன்னா இந்த லூஸ் ஏதாச்சும் பண்ணிட்டே இருப்பா.